சுற்றுலா செல்வது ஒரு கலை. கிணற்று தவளையாக ஓரிடத்தில் வாழ்வது எப்போதும் இன்பம் தராது. பல புதிய இடங்களுக்குச் செல்வதும் பல்வேறு மக்களை காண்பதும் நம் உணர்வை மட்டுமல்லாது உடலுக்கும் புத்துணர்ச்சி தரும். இயற்கையின் படைப்பில் இருக்கும் அழகுகள், உயிரினங்கள் ஆகியவை கண்ணையும் கருத்தையும் கவரும் தன்மையிலானவை. பாய்ந்து செல்லும் ஆறுகள், பரந்து விரிந்த கடல்கள், மலைக்காட்சிகள், மண்ணின் வளங்கள், குகைகள் போன்றவை என்றும் நம்மை ஆச்சரியப்படுத்துபவை. எங்கு சுற்றுலா சென்றாலும் திட்டமிடல் மிகவும் அவசியம். அது உள்நாடாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி. ஒரு இடத்திற்கு செல்லும் போது அந்த இடத்தின் சிறப்புகள், பண்பாட்டு முறைகளை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சிலரோ தான் வந்த இடத்தின் தன்மை அறியாமல் ஆபத்தில் சிக்கிக் கொள்கின்றனர். அவ்வாறு புனேவின் லோனாவாலா பகுதியில் உள்ள புஷி அணைக்கு அருகிலுள்ள நீர்வீழ்ச்சியில் இரண்டு குழந்தைகள் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் பலத்த நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டனர். மேலும் இருவர் கரைக்கு நீந்திச் சென்றனர். காணாமல் போன இரண்டு குழந்தைகளை தேடும் பணி தற்போது நடைபெற்று வரும் நிலையில் காணாமல் போன இரண்டு குழந்தைகளை தேடும் பணி தற்போது நடைபெற்று வரும் நிலையில் மூன்று குடும்ப உறுப்பினர்களின் உடல்கள் மீட்பு குழுவினர் மீட்டுள்ளனர். நெஞ்சை பதற வைக்கும் இந்த சம்பவத்தின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்படுவதை தடுப்பதற்காக ஒரு ஆணும் பெண்ணும் பாய்ந்தோடும் நீரில் நிற்பதை காண முடிகிறது. எதிர்பாராமல் நீர்மட்டம் திடீரென உயர்ந்தது. இதனால் கரையோரத்தில் இருந்த சுற்றுலா பயணிகள் அவர்களுக்கு உதவ முயன்ற போதும் வெள்ளத்தில் சிக்கிய குடும்பம் அதிவேக நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டனர். ஆனால் அவர்களை காப்பாற்ற யாரும் குதிக்க முடியவில்லை. ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இந்த நெஞ்சை உருக்கும் சம்பவம் நடந்துள்ளது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் மற்றும் மீட்புக் குழுவினர் உயிர் பிழைத்தவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டனர். அணை மற்றும் நீர்வீழ்ச்சிக்கு அருகிலுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து பல நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியதால் இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
कोई नहीं, बहुत तकलीफ होगी। ऐसा।
अरे यार, सही कर रहे हो।